இன்னொன்று கவனிங்க, தமிழ் சமூகம் வந்து என்றைக்குமே தீண்டாமை பார்த்ததில்லை. இது பச்சை பொய். இவங்க வந்து திரும்ப திரும்ப வச்சு இந்த சினிமாக்களில் காமிச்சு காமிச்சு நம்மளை குழப்பிட்டாங்க. என்னன்னா, நம்மளுடைய எல்லா சடங்கு முறைகள் இருக்குல்ல, இப்போ இன்றைக்கே ஒருத்தர் நம்ம சமூகத்துலேருந்து யாரோ ஒருத்தர் இறந்துட்டார், மூத்தவர் இறந்துட்டாருன்னா சடங்குகள் செய்கிறது யார்?
சாங்கியம் பண்ணுறது,
சாங்கியம் பண்ணுறதுக்கு யாரை கூப்பிட்றோம்? இன்னைக்கு நீங்கள் எந்தெந்த சமூகத்தெல்லாம் பட்டியல் சமூகம்னு சொல்லி ஒதுக்கி வச்சுட்டு இருக்கீங்களோ அவங்க தரப்புல இருந்து வந்து வரவங்க தான் எங்களுடைய எல்லா ஈமச்சடங்குகளையும் பங்கு பெறுறாங்க.
இது
இது நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆக்சுவலாக அவங்க தான் நம்மளுடைய நல்ல சடங்குகளையும் பங்கு பெற்றாங்க.
அவங்க தான் ஐயர்கள். ம்.
அதான் இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, நல்ல சடங்கை மட்டும் இவன் உள்ளேருந்து உட்காந்துக்கிட்டான்.
ம்.
இவன் வந்து நமக்கு, அதாவது நம்மளோட உடம்பை வந்து எடுத்து நம்மளை குளிப்பாட்டி நமக்கு வந்து அது இது பண்ணுறதெல்லாம் வந்து அவனுக்கு தொடாமல் ஏதாவது ஒன்று செஞ்சுட்டு போகிறதுக்கு அவன் வந்து உட்காந்துட்டான்.
ம். ம். ஆமாம்.
நம்ம உடம்பை ஃபுல்லாக சுத்தம் பண்ணி நம்மளை வந்து கடைசியாக போயிட்டு அந்த நெருப்புலையோ இல்லை மண்ணுலையோ புதைக்கிற வரைக்கும் நமக்கு கூட வர்றது நம்ம ரத்த சொந்தம் தானே.
ம்.
அவங்க அந்த தொழிலை கடைசி வரைக்கும் செஞ்சுட்டு இருந்தாங்க. இந்த தொழில் இழிவானதா? கிடையாது. பிறக்கும்போது ஒன்று, இறக்கும்போது ஒன்றா. இது வாழ்க்கையில் எவ்வளோ முக்கியமானது. இறக்கும்போது கூடவே நிற்கிறாங்க கடைசி வரைக்கும். இது இங்கே நீங்கள் யோசிங்க, தீண்டாமைங்கிற ஒரு இதை உளவியலாக நம்ம கொண்டிருந்தோம்னா இந்த சமூகத்திற்கும் இந்த இருக்கலாம் அந்த நெருக்கம் இருக்குமா நமக்கு? அதான் நான் சொல்கிறேன், இன்னைக்கு குழப்பத்தில் இருக்கோம் நம்ம.
ம்.
ஆனால் நம்மளோட முன்னோர்கள் தெளிவாக தான் இருந்தாங்க. நம்ம எல்லாரும் ஒன்றுக்கு ஒன்று ஒரு 500 வருஷம் கேப்புங்க.
ஆனால் ரொம்ப தூரம் வந்துட்டோம்ல, ரொம்ப தூரம் வந்துட்டோம். அதுவும் இல்லாமல் இன்றைய
ஏங்க நான் ஒன்று கேட்குறேன், சுதந்திரத்துக்கு முன்னாடி வரைக்கும் தமிழர் யார் தமிழர் அல்லாதவர் யாருன்னு நமக்கு தெரியுது தெளிவாக. வெறும் 70 ஆண்டு கால திராவிடம் எவ்வளோ மாற்றி விட்டுருக்காங்க. இப்போ நீங்கள் தமிழர் புத்தாண்டு எதுன்னு கேட்டால் தெரியாது, நம்ம அடிச்சுக்கிறோம். அதில் ஒரு சித்திரைம்பாங்க, ஒருத்தன் தைம்பாங்க, நமக்குள்ள சண்டை. அதில் சண்டையை முட்டிட்டு இவன் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கான். இவங்களுக்கு உகாதி தானே கொண்டாடிட்டு இருக்கான்.
அவன் கரெக்டாக இருக்கான்.
உகாதிக்கு லீவ் விட்டான், உகாதிக்கு லீவ் விட்டாச்சு.
ம்.
ஆனால் தமிழுக்கு தையா சித்திரையா நமக்குள்ள சண்டையை முட்டிட்டு ஓடிடுவாங்க. இதுதான் ஒரு 70 ஆண்டு கால ஆட்சியிலேயே, ஜனநாயகத்தன்மையான ஆட்சியிலேயே இவங்க இவ்வளோ கொலப்பலாட்டத்தை பண்ணிருக்காங்கன்னா, சர்வாதிகாரம் பெற்ற அரசர் ஆட்சியில இவங்க எவ்வளோ வேலையை பண்ணியிருப்பாங்க. அவ்வளோ வேலையை பண்ணி தான் நமக்குள்ள, ஆமாம், அவ்வளோ வேலைகளை பண்ணி தான் நமக்குள்ள அவ்வளோ பெரிய பிளவுகளை ஏற்படுத்தி.
ஆனால் ஓவர் நைட்டில் நிலத்துக்கு உரிமை உள்ளவனை பறிச்சு.